தாத்தா பிறந்தது வந்து இந்த இந்த அறையில தான். சோ இந்த அறையில தான் பிறந்தாங்க.
அவருடைய பெட்டி இல்லையா? சொல்லுங்களேன்.
தாத்தா யூஸ் பண்ண சீப் இருக்கு, அவர் யூஸ் பண்ண அந்த சவரம் பண்ணது, தாத்தா யூஸ் பண்ண அந்த மைசூர் சாண்டல் ரொம்ப பிடிக்கும்.
ஆ,
சோ அது அந்த சோப்பு, ஆமா, அது வந்து அவங்க பிளங்கினதுக்கு அப்புறமா உள்ளது, அது அப்படியே இன்னும் பத்திரப்படுத்திருக்காங்க.
ஓ, அந்த சோப்பு தான் அவர் பயன்படுத்துவாரா? ஓ,
தாத்தாவோட படுக்கை அறை இது எல்லாமே தாத்தா படிச்ச புத்தகங்கள், தாத்தா யூஸ் பண்ண கதர் வேட்டி, கதர் சட்டை,
சரி. இது வந்து அவர் ஓய்வு எடுக்கக்கூடிய அறை.
அவர் யூஸ் பண்ண கட்டிலும் கூட இது, அந்த பெட்ஷீட் உட்பட. இது ரஷ்யால போகும்போது அங்க யூஸ் பண்ணது இது.
ஓ,
இந்திரா காந்தியோட ரொம்ப நெருக்கமா இருந்தாங்க.
அவர்களோடு நேரு,
பெரியார பத்தி சொல்லணும் அப்படின்னு சொன்னா பச்சை தமிழ்ன்னு சொல்லிட்டு அவரு அறுபத்தி நாலுல நடந்த ஒரு பொதுக்கூட்டத்துல வந்து சொன்ன விஷயங்கள்.
பேரறிஞர் அண்ணா, கலைஞர் கருணாநிதி.
இவங்க இவங்களுக்குள்ள நம்ம அரசியல் ரீதியா நம்ம வந்து எப்படி எப்படியோ பேசுவாங்க, அப்படிலாம் இருந்தாலும் இவங்களுக்குள்ள வந்து ஒரு நல்ல ஒரு நட்பு இருந்துச்சு. இப்ப இருக்க நம்ம சிஎம் அவர்கள் வந்து கல்யாணத்துக்கு தாத்தா வந்து நீங்க வந்து வாழ்த்தியே ஆகணும்னு சொல்லிட்டு முன்னாள் முதலமைச்சர் நம்ம கருணாநிதி அவர்கள் சொல்லியிருந்தாங்க. தாத்தா வந்து கால் அப்ப வந்து அடிபட்டு நடக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அப்படி வந்து நம்ம இப்ப இருக்க சிஎம் அவர்களை வந்து தாத்தா வந்து பிளஸ் பண்ணதும் உண்டு.
அம்மாக்காக வந்து ஒரு பைப் லைனை போட்டு கொடுத்தாங்க இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள். அது எங்க, எந்த இடம்? இந்த வீட்டுல இங்க நடந்தது, இங்க இருந்தது அது.
இந்த இடத்துலதான் இப்ப தாத்தாவோட இது இருக்கு. ஆமா, இந்த இடத்துல இருந்துச்சு.
எளிமையே வடிவானவர்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச செய்தி தான். ஆனா எந்த அளவுக்கு எளிமையான மனிதரா வாழ்ந்தார்.
முதலமைச்சரா இருக்கும் போதே அவர் இறக்கும் போது வெறும் நாலு கதர் வேட்டி கதர் சட்டைகள் தான் இருந்துச்சு. வெறும் நூறு ரூபாய் நூத்தி பத்து ரூபாய் பணம் மட்டும்தான் இருந்ததுன்னு சொல்லுவாங்க. சோ அப்படி வாழ்ந்த மனுஷன் தான்.
இன்னைக்கு வந்து விருதுநகர்ல இருக்கோம். குறிப்பா பெருந்தலைவர், கல்வி கண் திறந்த கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் பிறந்த வீட்டுக்கு வந்திருக்கோம். இங்க இந்த வீட்டுல என்னென்ன பொருட்கள் இருக்கு, காமராஜர் அவர்கள் பயன்படுத்தியதும் சரி, அவர் எப்படி வாழ்ந்தாருன்னு நிறைய விஷயங்களை பேச போறோம். அதுக்காக கமலிகா காமராஜ் நம்ம கூட இருக்காங்க. ஆஹ் அவங்க யாருன்னா காமராஜர் அவர்களுடைய தம்பி வழியில பேத்தி. அவங்க பெருந்தலைவர் பிறந்த இடத்துல அவருடைய பூர்வீக வீட்டுல சந்திக்கிறது ரொம்ப பெரிய மகிழ்ச்சியா இருக்கு. இந்த வீட்டோடைய பெருமை குறித்து சொல்லுங்களேன்.
இந்த வீடு பாத்தீங்கன்னா இப்ப தாத்தாவோட வயசு நூத்தி இருபத்தி ரெண்டு தாத்தா பிறந்தே ஆஹ் எப்படி இது வந்து குறைஞ்சபட்சம் நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல பழமை வாய்ந்த வீடு தான் இது.
நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல.
ஆமா ஆமா. இது எப்படி அப்படின்னு சொன்னீங்கன்னா, குமாரசாமி நாடார், அதாவது தாத்தாவோட தகப்பனார், அவரோட அத்தை தங்கச்சி, இவங்களுக்கு தாத்தாக்கு வந்து அத்தை முறை, அவங்களோட வீடு தான் இது. அவங்களுக்கு குழந்தை கிடையாது. ஸோ தாத்தா வந்து தான் பிள்ளையா வந்து பாவிச்சு காமாட்சின்ற ஒரு பேரை கொண்டுதான் பெண் பிள்ளையா காமாட்சின்ற ஒரு ஆசையில, அதாவது குலதெய்வ ஆஹ் பேரை வச்சுதான் தாத்தாவை கூப்பிட்டாங்க.
ஓ,
அதுக்கப்புறம் நாளடைவுல வந்து காமராஜர் அப்படின்றது ஒரு பேர் வந்தது. ஸோ அவங்களோட பார்வதி பாட்டியோட வீடு தான் தாத்தாவோட இதுவாகவே இருக்கட்டும்னு அவங்க கொடுத்தது.
காமாட்சியிலிருந்து காமராஜர் ஆச்சு, காமராஜர்ல இருந்து கர்ம வீரர் ஆச்சு, அதிலிருந்து பெருந்தலைவர் ஆச்சு அப்படின்னு அவருடைய புகழ் இன்னைக்கு இல்லை, என்னைக்குமே பேசப்படுற ஒண்ணுதான். இந்த வீட்டுல குறிப்பா அவர் பிறந்த இடத்தை எனக்கு காமிங்கள்.
தாராளமா. தாத்தா பிறந்தது வந்து இந்த இந்த அறையில தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணுல ஆஹ் தாத்தா பிறந்தாங்க. ஸோ இந்த அறையில தான் பிறந்தாங்க. ஸோ அப்பெல்லாம் வந்து இந்த அளவுக்கு இல்லை. இப்போ கவர்மெண்ட் வந்து டேக் ஓவர் பண்ணதுக்கு அப்புறம் தாத்தாவோட நினைவுகள், அதுக்கப்புறம் அவர் வாங்கின விருதுகள், அவர்களோட புகைப்படங்கள், இதெல்லாமே நம்ம வந்து பார்க்கலாம். இதை வந்து இன்னும் மக்களோட பார்வைக்கு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இதை வந்து சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்கன்ற ஒரு சந்தோஷமும் உண்டு.
சொன்ன மாதிரி பழைய படங்கள்லாம் பார்க்கும்போது சட்டமன்ற விளையாட்டு போட்டியில கயிறு இழுக்கிறது அதெல்லாம் அவர் அவரும் விளையாடி இருக்காரு இல்லையா?
இது மட்டும் இல்ல, கிரிக்கெட் நல்லா விளையாடுவாங்க தாத்தா.
ஓ, அதுக்கான படம் இருக்கா?
எதுனாலும் ஆஹ் நான் இது இங்க நான் பார்க்கல, ஆனா வந்து சென்னையில இருக்க திருமலை பிள்ளை ரோட்ல வந்து தாத்தாவோட போட்டோஸ் இருக்கு.
ஆ, சரி.
கூகுள்ல போய் நம்ம சர்ச் பண்ணோம்னா கூட நிறைய இந்த மாதிரி.
ஐயா கிரிக்கெட் விளையாடுறது இருக்கும்.
ஆமா ஆமா அதுவும் உண்டு. அதனால எதுனாலும் சரி தெரியாதுன்றது கிடையாது. ஆஹ் தெரியலனாலும் அவங்களை என்கரேஜ் பண்ற மாதிரி அந்த இடத்துல நின்று ஆஹ் நல்ல நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். இந்த புகைப்படம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மலைவாழ் மக்கள் வந்து அதாவது வந்து அவங்க அவங்களோட முறைப்படி எப்படி பண்ணணும், அவங்க கிட்ட இருந்த பொருட்களை வச்சு பண்ணணும்னு போது அந்த நேரத்துல அந்த கூரைகள் இதெல்லாம் வச்சு கிரீடம் தயாரிச்சு அந்த மாதிரி வச்சு அவங்களை கௌரவப்படுத்தினாங்க.
ஆ,
சோ அந்த புகைப்படம். அதாவது வந்து எங்க போனாலும் இப்ப நானு நீங்க எல்லாம் கிடையாது, குட்டி பிள்ளைங்க ஒரு சின்ன பொம்மை கொடுத்தா கூட அதையும் பத்திரப்படுத்தி ஆஹ் நம்ம சென்னை வீட்டுல பாத்தீங்கன்னா இருக்கும் ஒரு சின்ன சின்ன ஒண்ணுமே இல்லாம நார்மல் பொம்மையா இருக்கும். அந்த பொம்மையும் இன்னும் பத்திரப்படுத்தி வச்சிருப்பாங்க அந்த மாதிரி. சோ போன விவசாயிகள்லாம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நெல்மணிகள்ல இருந்து காய்கறில இருந்து இந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் வந்து இப்போ நம்ம சங்கர் படத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஆமா, அதை எடுத்து பரிசா கொடுக்கும் போது அதுல ஒண்ணு மட்டும் எடுத்து இது பண்ணாங்களே அந்த மாதிரியும் சொல்லலாம்.
நெல்மணி. ஓ ஆமா, அது வந்து ஐயாவுடைய வாழ்க்கையை பார்த்து எடுத்தது இல்லையா?
சோ இந்த மாதிரி ஆமா ஆஹ் அப்படியும் ஆமா இருக்கலாம்.
அந்த இன்ஸ்பிரேஷன்ல
அந்த மாதிரி அந்த மாதிரி இருந்த தலைவர் தான். ரெண்டாவது போற இடங்கள்லாம் வந்து பிள்ளைங்க கையில இருக்க கான் நாணயங்கள்லாம் கொடுப்பாங்க. சோ அந்த நாணயங்கள்லாம் எடுத்து வச்சது பத்திரப்படுத்தி நிறைய இடங்கள்லாம் வந்து காங்கிரஸ் கமிட்டி சார்பாக வந்து அந்த மாதிரி நிறைய தாத்தாவின் பேர் அடையாளமாக கட்சிக்கு நிறைய அந்த மாதிரி வந்ததும் உண்டு.
அவருடைய பெட்டி இல்லையா?
ஆமா ஆமா
அவர் பயன்படுத்தின பொருட்களை எல்லாம் வச்சு இதோடைய இதெல்லாம் சொல்லுங்களேன்.
தாத்தா யூஸ் பண்ண சீப் இருக்கு, அவர் யூஸ் பண்ண அந்த சவரம் பண்ணது, தாத்தா யூஸ் பண்ண அந்த மைசூர் சாண்டல் ரொம்ப பிடிக்கும்.
ஆ,
சோ அது அந்த சோப்பு, ஆமா, அது வந்து அவங்க பிளங்கினதுக்கு அப்புறமா உள்ளது, அதை அப்படியே இன்னும் பத்திரப்படுத்திருக்காங்க.
ஓ, அந்த சோப்பு தான் அவர் பயன்படுத்துவாரா? ஓ,
கண்ணாடிகள் எல்லாமே இதெல்லாம். பாட்டு ரொம்ப பிடிக்கும் தாத்தாக்கு. ஆஹ் அதுவும் இப்ப இங்க இல்ல, அங்க இருக்கு.
என்ன என்னது
அந்த நார்மல் வந்து ஆடியோ வந்து சாங் கேட்கறது வந்து பிடிக்கும்.
எப்படி எந்த ஆ
அவரோட ரேடியோ ரேடியோ மாதிரி, அதுக்கப்புறமா வந்து டேப் பண்ணி கேட்கற மாதிரி அப்ப இருந்த வசதிகளுக்கு ஏத்த மாதிரி. தாத்தா முதலமைச்சரா இருக்கும்போது அப்ப தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்த கிருஷ்ணசுவாமி அப்படின்னு சொல்லிட்டு நாயுடு அவரோட ஆஹ் அவர்கிட்ட வந்து சொன்ன விஷயங்கள். அப்ப வந்து அவரே வந்து தாத்தா கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி அம்மா வந்து தனியா தானே இருக்காங்க, நீங்க இங்க இருக்கீங்க, அதனால இங்க வந்து அம்மா வச்சுக்கலாம்ல அப்படின்னு சொல்லும் போது தாத்தா சொன்ன ஒரே வார்த்தை, இங்க வரும்போது அம்மாவை பாக்குறதுக்கு நிறைய பேர் வருவாங்க, ஏன்னா சொந்த பந்தங்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ம்
அப்படி வரும்போது அவங்களுக்கு காப்பி தண்ணி போட்டு கொடுக்கணும், அது கொடுக்கும் போதும் தேவையில்லாத செலவு. இது மட்டும் இல்லாம இங்க வரும்போது ஆஹ் முதலமைச்சர் வீட்டுல இருந்து பேசுறேன் அப்படின்னு சொல்லி தவறுதலான ஏதாவது ஒரு விஷயங்கள் போயிட்டாலும் அது சங்கடமா போயிடும், அதனால அது வேண்டாம், எனக்கு மட்டும் எங்க அம்மாவை பாத்துக்கணும்னு ஆசை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அம்மாக்கு தான் நூத்தி முப்பது ரூபா மாதம் அனுப்புறல, அது போதுமானது, அம்மா அங்க இருக்கதே நல்லது அப்படின்னு சொல்லி தாத்தா சொன்னது உண்டு.
ம் ம்.
இத பாட்டி பல முறை வந்து எங்க கிட்ட, எங்க அதாவது எங்க ஃபேமிலிக்குள்ள எங்க அம்மா, அவங்க எங்க ஆச்சி இவங்க கிட்ட எல்லாம் சொல்லி வருத்தப்பட்டது உண்டு. அதனால மோஸ்ட்லி தாத்தா வீட்டுக்கு வந்த உடனே ரிட்டர்ன் டிக்கெட் கொடுத்து அனுப்புறதுக்கு தான் பார்ப்பாங்க. இங்க இருக்கணும் அப்படிங்கும் போது எங்க வீட்டுல வந்து இருப்பாங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் இருந்து சொந்த பந்தங்கள்லாம் பார்த்துட்டு நல்லது கெட்டது கலந்துகிட்டு கிளம்பி போவாங்க.
ம்.
இது வந்து தாத்தா மேல இருந்தது, தாத்தாவோட படுக்கை அறை.
சரி, இதெல்லாம் இப்போ பண்ண ஸ்ட்ரக்சருங்களா இந்த கிளாஸ் எல்லாம்?
ஆமா, இதெல்லாம் வந்து கிளாஸ் இப்ப பண்ணிருக்காங்க. ஏன்னா வந்து இன்னும் இதை பொக்கிஷமா பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுனால இது சில விஷயங்கள்லாம் இவ பராமரிச்சிருக்காங்க.
ஆ.
புத்தகம் படிக்கிறது ரொம்பவே விருப்பம்.
ம்.
அது மட்டும் இல்லாம படிக்கிறத கேட்டும் தெரிஞ்சுக்குவாங்க. இது எல்லாமே தாத்தா படிச்ச புத்தகங்கள், தாத்தா யூஸ் பண்ண கதர் வேட்டி, கதர் சட்டை.
இது வந்து அவர் ஓய்வு எடுக்கக்கூடிய அறை.
ஆமா ஆமா, அவர் யூஸ் பண்ண கட்டிலும் கூட இது. இதை பத்திரப்படுத்தி வச்சிருக்காங்க.
இந்த கட்டில் மெத்தை எல்லாமே ஐயா பயன்படுத்தினது.
எல்லாமே ஐயா யூஸ் பண்ணதுதான், அந்த பெட்ஷீட் உட்பட. இதெல்லாம் வந்து இது ரஷ்யால போகும்போது அங்க யூஸ் பண்ணது.
ஓ.
இது தேவையான போது அப்போ வந்து எல்லாருமே வந்து கோட் ஷூட் எல்லாமே ரெடி பண்ணி இங்க இருந்து போனாங்க. இதுக்கும் ஒரு சின்ன வரலாறு இருக்கு.
ம்.
அப்போ வந்து இங்க இருக்க கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்க ஒருத்தர் வந்து திண்டுக்கல்ல ஆஹ் தாத்தா வந்து தவறுதலா பேசிட்டாரு. ஒரு அனிமல் நேம் வச்சு சொல்லி சொல்லிட்டாங்க. சொல்லும் போது அதை என்ன பண்ணாங்க, சரி இருக்கட்டும்னு சொல்லிட்டு இங்க வந்த உடனே கட்சிக்காரங்கெல்லாம் உங்களை இப்படி பேசிட்டாங்க, உங்களை இப்படி பேசிட்டாங்க, இதை நம்ம கண்டனம் தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் உடனே அதை வந்து காமெடியை எப்படி கொண்டு போனாங்க. அதுல வந்து ஒரு இறங்கின உடனே கட்சிக்காரங்க இதெல்லாம் சொல்லும் போது அவர் சொன்ன விஷயம் வந்து, அவன் ஒரு வாட்டி தான் சொன்னான், நீ இத்தனை வாட்டி சொல்லி என்ன அசிங்கப்படுத்துற. யாருனாலும் கீழே இறங்கி அவங்களோட ஒரு நட்பு ரீதியா அந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்லியா தான் இருந்திருக்காங்க தாத்தா. தாத்தானாவே அழகுதான். அவர் வந்து எவ்வளவு முறை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி பாட்டி வற்புறுத்தும் போதும் சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சாங்க. அதுக்கப்புறம் அது சொன்னதும் வந்து ஆஹ் அவரு அவர் மனசுக்கு தெரியும் அது வேண்டான்னு சொல்லிட்டு. அதை வந்து கடைசி நேரத்துல தாத்தி பாட்டியும் என்ன சொன்னாங்க, இந்த நாட்டுக்காக தான் என் பிள்ளைய நான் கொடுத்துட்டேன், அவன் வந்து அந்த விருப்பம் இல்லை அப்படிங்கிறதுனால தாத்தா பேச்சை வந்து பாட்டி மறுக்கவும் இல்லை.
ஸோ இது ஐயா வந்து அங்க ஓய்வெடுப்பார் அப்படின்னா இது ஒரு திறந்த முற்றமா இருந்ததுன்னு சொன்னாங்க. இப்போ எப்படி இருந்தது அப்படின்னு உணர முடியுது. மாலை நேரங்கள்ல அப்படியே ஒரு காத்து வாங்கி இளைப்பாற இங்க ஐயா நின்றுப்பார் அப்படின்றது அந்த இடத்துல நாமளும் நிக்கிறோம் அப்படின்னு.
நிச்சயமா அவரோட ஆன்மா இதோட தான் கலந்துருக்கு, இந்த மக்களோட தான் கலந்துருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். இதை வீடோட சார்ந்து சொல்லும் போது எனக்கு வந்து நாகம்மா ஐமா அவங்க அவங்களோட மகன் ஜவஹர் அவங்களுக்கு கல்யாணம் பேசியிருந்தாங்க.
ம்.
கல்யாணம் பேசி வரும்போது இப்ப இங்கெல்லாம் இன்னமும் பாத்தீங்கன்னா பாத்ரூம் வந்து வசதிகள்லாம் வேற மாதிரி இருக்கும் விருதுநகரை பொறுத்த வரைக்கும்.
ஆ.
அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள பாத்ரூமே இருக்காது.
கொஞ்சம் தள்ளி போய் தான் நம்ம யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். அப்படின்னும் போது அவருக்கு ஐப்பாக்கு வந்து கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லி பேசும்போது, சரி வர பிள்ளை வந்து கொஞ்சம் வசதியான பிள்ளை, அதனால வந்து அதெல்லாம் வந்து நம்ம வீட்டுக்குள்ளேயே பாத்ரூம் கட்டி கொடுத்தா நல்லா இருக்கும், அவெல்லாம் தனியா தள்ளி போவாளான்னு தெரியல அப்படின்னு வந்து பாட்டி சொல்றாங்க.
ம்.
சொல்லும் போது ஆஹ் அப்புறம் அப்படின்னாரு. இல்ல அது வந்து நம்ம இங்க ஒண்ணு இருந்துச்சுன்னா நல்லா இருக்கலாம், அந்த பிள்ளை வெளியே போய் கஷ்டப்படாதுல்ல அப்படின்ட்டு. ஆஹ் இன்னைக்கு நீ பாத்ரூம் கட்டி கொடுக்க சொல்லி கேட்ப, நாளைக்கு வேற ஏதாவது கட்டி கொடுக்க சொல்லி கேட்ப, அதனால அதெல்லாம் தேவையில்லை, நம்ம பிள்ளைங்க நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம எப்படி பழங்குறோமோ அப்படி இருந்துட்டு போட்டோம், என்ன நான் சொல்றதுன்னு சொல்லிட்டு அந்த பேச்சை அப்படியே முடிச்சு அதை வந்து சம்மதிக்கவே இல்லை அப்படின்றது. இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, தாத்தா அப்படி இருக்காங்க அப்படின்னாலும் சுத்தி இருக்க சொந்த பந்தங்களும் அதை சார்ந்துதான் அவர் சொன்ன விஷயத்துக்கு ஏத்த மாதிரிதான் மறுப்பு தெரிவிக்காம அது போலேதான் இருந்தாங்க. அது வந்து ஒரு பெரிய விஷயம் தான் நான் சொல்லலாம். இது மட்டும் இல்ல, அவர் அமைச்சரவையில் இருக்கும் போதும் சரி, அவர் கூட இருந்த அமைச்சர்களும் சரி, அப்ப இருந்த ஆஹ் தலைவர்களும் சரி, எல்லாருமே அவர் பேச்ச கேட்டு அது கீழ்ப்படிஞ்சு கீழ்ப்படிஞ்சுன்னு கூட சொல்ல முடியாது, அவங்களும் தியாகிகளாவே வாழ்ந்திருக்காங்க. அப்படின்னும் போது அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே வியப்பா இருக்கு. இப்ப இருக்க காலத்துக்கும் அப்ப இருந்ததுக்கும் சொல்ல முடியாது.
ஆஹ் ஒரு கிங் மேக்கர் அப்படிங்கும்போது ஆஹ் முன்னாள் பிரதமர் நேரு அவர்களுக்கு கூட வந்து அட்வைஸ் பண்றாரு, இப்படியெல்லாம் சொன்னாரு அப்படின்னு. ஆஹ் அதான் ஒரு படிக்காத மேதை ஒரு பெரிய உலகளாவிய பிரச்சனையை, ஒரு தேசிய அளவிலான பிரச்சனையை தீர்க்கக்கூடிய தலைவர். அந்த சம்பவத்தை பத்தி சொல்லுங்க.
ரொம்ப ஈஸியா ஹேண்டில் பண்ணுவாங்க. அது வந்து அதாவது வந்து ஆஹ் இப்போ ஒரு விஷயம் அப்படின்னா அதுலயே ஊறி இருந்தா மட்டும்தான் அப்படின்னு சொல்ல முடியும். அதனால வந்து ஒரு முறை வந்து நேரு அவர்கள் வந்து ஆஹ் ரொம்ப சங்கடத்துல இருந்தாங்களாம். நம்ம நம்ம நாட்டுக்கு தேவையான ஆயுதங்கள் வந்து நமக்கு தேவை, அதெல்லாம் குறைபாடுகள் இருக்கு, அதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லும் போது ஷூரிட்டி கையெழுத்து போட சொல்லி அமெரிக்கால இருந்து கேக்குறாங்க அப்படின்ட்டு. ஸோ இவ்வளவுதானா அப்படின்னு சொல்லி, என்ன இவ்வளவுதானா, நான் இவ்வளோ யோசிச்சுட்டு இருந்தேன் இவ்வளவுதானான்னு சொல்றீங்க அப்படின்ட்டு. இல்ல ஆஹ் கொடுக்கலன்னா அப்ப அவன் கடை ஏதாவது இருக்கா இங்க இருக்கான்னு பாருங்கன்னு சொல்லிட்டு அப்படி கேட்கும்போது, இங்க கடைன்னா என்ன சொல்றீங்கன்னா அவங்க சார்ந்து ஏதாவது இருக்கா அப்படின்னும் பேங்க் இருந்துச்சு. ஸோ அப்ப அதை தூக்குங்க, இங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லுங்க, நமக்கு உதவாதவங்க எதுக்கு இங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லும் போது உடனே அவர் வந்து சரி அப்ப நம்ம சொல்லிடலாம் அப்படின்னு சொன்ன உடனே அரை நாளுக்குள்ளேயே வந்து பதில் அங்க இருந்து வந்துச்சான், இல்ல இல்ல நாங்க ஷூரிட்டி கொடுக்குறோம், நாங்க இது பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயங்கள்லயும் தாத்தாவோட செயல்பாடுகள் வந்து சொல்லி மாடாது.
ரொம்ப யதார்த்தமா ஒரு தீர்வை சொல்லி.
ஆமா, இந்த மாதிரி நிறைய டிஸ்கஷன் தான் வந்து நேருவோட இருக்கும்போது, அவர் இருக்கும்போதே தாத்தா இருக்கும்போதே நேரு அவர்கள் தான் வந்து அவருக்கு சிலை வைக்கணும்னு சொன்னதும் உண்டு. பெருந்தலைவர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பட்டத்தை கொடுத்ததும் சரி, அதை தொடர்ந்து அப்படியே ஆஹ் தொடரப்பட்டதும் உண்டு. இதுல வந்து தாத்தா வெளிநாட்டுக்கு போயிருந்தப்ப அங்க இருக்க தாய்லாந்துல இருக்கவரை பார்த்தது, ஆஹ் அதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய தலைவர்கள் இங்க இருந்து பாத்தீங்கன்னா இங்க கூட தெரியும் உங்களுக்கு, ராணி எலிசபெத் அவங்க அவங்கள பார்த்து இது பண்ணது.
ம். ஓ, நைன்டீன் சிக்ஸ்டி ஒன் இல்லையா?
ஆமா, இங்க வந்திருந்தப்ப தாத்தாக்கு வந்து எலிசபெத் ராணி வந்து சாப்பாடு பரிமாறுறது கூட இருந்திருக்கும். அது வந்து ஒரு பேக்கரியில வந்து அவங்க வந்து கேக் வந்து இது பண்ணி அதை சர்வ் பண்ணுவாங்க தாத்தாக்கு. இது வந்து தாத்தா வந்து ரஷ்யா போயிருந்தப்ப நம்ம மேல பார்த்ததுதான்.
ம்.
அதே போல அங்க வந்து பனி ரொம்ப கூடுதலா இருக்கும். அப்படி இருக்கும்போது கூட இல்ல என்னோட நாட்டு கதர்வு தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த அந்த உடையை அனுபவிச்சது.
ஓ
இருந்தாலும் அங்க இருக்கவங்க வந்து இதை போடணும் அப்படின்னும் போது சூழ்நிலை காரணமாக அங்க யூஸ் பண்ணது. அதுக்கப்புறமா இங்க இருந்து தாத்தா யூஸ் பண்ணல, அதை வந்து பொக்கிஷமா வச்சிருக்காங்க.
ஓ காமராஜர் ரஷ்ய நாட்டிற்கு சென்ற போது தைக்கப்பட்டு பயன்படுத்தப்படாத கோட்டை.
இது ஆமா பண் படாத கோட்டு இது.
ஓகே, ஸோ
ஆமா, யூஸ் பண்ணல இவங்க. இது வந்து பாத்தீங்கன்னா தாத்தாக்கு போட்ட பொன்னாடைகள்.
பொன்னாடைகள்லாம்.
ஆமா, இந்த மாதிரி நிறைய வரும்.
ம்
நிறைய வரதுல கதர்ல வரதெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பால மந்திர் சொல்லிட்டு டி நகர்ல இருக்க அந்த பால மந்திர், அதுல வந்து பாத்தீங்கன்னா நைன்டீன் ஃபிஃப்டி அதாவது ஃபார்ட்டி செவன்ல நம்ம சுதந்திரம் அடைஞ்சோம்.
ம்
ஃபார்ட்டி நைன்ல வந்து பால மந்திர் உருவாக்குச்சு. அங்க வந்து ரெண்டு குழந்தைங்களோட அந்த பால மந்திர் வந்து ஓபன் பண்ணாங்க. தாத்தா அதுக்கு இடமும் ஒதுக்க கொடுத்து, இந்த ரெண்டு பிள்ளைங்க எங்க போகும், இதுங்க இதுங்களுக்கு யாரும் தாய் தகப்பன் கிடையாது, ஸோ அதனால மஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட அந்த குழந்தைங்களை ஒப்படைச்சு நிலங்களும் அதுக்கு வந்து கொடுத்து இதை வந்து இன்னும் நீங்க டெவலப் பண்ணி போகணும், இங்க வர குழந்தைங்களுக்கு நீ தான் தாயா இருந்து பாத்துக்கணுமான்னு சொல்லிட்டு அந்த அம்மாவை ஒப்படைச்சாங்க.
ம்
இன்ன வரைக்கும் அந்த அந்த பள்ளி வந்து ரொம்ப நல்லாவே இருக்கு. அந்த ஆசிரமம் வந்து ரொம்ப நல்லாவே அடுத்தடுத்து கொண்டு போறாங்க. நான் இப்ப லேட்டஸ்டா கூட நான் போய் பார்த்து அந்த குழந்தைங்களுக்கு வேணுங்கிறத பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அதனால வந்து இப்போ ஆயிரத்தி நூத்தி எழுபது பிள்ளைங்க இருக்காங்க. பிறந்த குழந்தைங்கல இருந்து பதினெட்டு வயசு உள்ள பிள்ளைங்க வரைக்கும் எல்லாம் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் தாத்தாவோட பங்களிப்பு வந்து சொல்லி மாளாதுன்னு தான் சொல்லலாம்.
எம்ஜிஆர் அவர்களோடு,
எம்ஜிஆரை பத்தி சொல்லணும் அப்படின்னு சொன்னா, இவர் வந்து முதலமைச்சரா இருக்கும்போது ஆஹ் தாத்தாவை வந்து நிறைய முறை வந்து சாப்பிட்றதுக்கு வீட்டுக்கு கூப்பிடுவாங்களாம். ஏன்னா இவர் வீட்டுல சாப்பாடுனாவே ரொம்ப தடபடலா இருக்குமா. தடபடலா இருக்கும்போது தாத்தா வந்து ஒரு ஒரு வாட்டி நான் அடுத்து வரேன் அடுத்து வரேன்னு சொல்லி சொல்லுவாங்க போல. சொல்லும் போது இவர் வந்து நான் எத்தனை வாட்டி நான் கூப்பிடுறேன் நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அப்போ ஒரு வாட்டி சொன்னாரா, நீ உங்க வீட்டு சாப்பாடு எப்படி இருக்கும் நானும் கேட்டு தெரிஞ்சிருக்கேன், தடபுடலா இருக்கும். இப்ப நான் இன்னைக்கு வந்து உங்க வீட்டுல சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொன்னா இந்த ருசி என் நாக்குல ஒட்டிக்கும். ஒட்டிக்கும் போது அடுத்து நான் வந்து உன்னை தேடி வருவேன், அது கூடாது இல்ல, அது தவறு இல்லை, அதனால வேண்டாம்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவர் அவாய்ட் பண்ணதும் உண்டு. இந்த வார்த்தையை சொல்லும் போது எம்ஜிஆர் அவர்கள் வந்து கண் கலங்கினாராம். ஓ, இப்பேற்பட்ட ஒரு மனிதர் இருக்காங்களா, நம்ம வந்து இப்போ வந்து ஒரு ஒரு முதலமைச்சர் நமக்கு தெரியுறாங்கன்னா நம்ம பெருமையா சொல்லிக்குவோம். ஆனா எல்லாத்தையுமே வந்து தகர்த்து இல்ல அது வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒதுங்கி இருந்தவர் தான் பெருந்தலைவர் காமராஜர்.
காந்தி அவர்களோடு, நேருஜி அவர்களோடு.
இந்திரா காந்தியோட ரொம்ப நெருக்கமா இருந்தாங்க. நேருவோட மகள் அப்படிங்கிறதுல வந்து ஒரு தனி பிரியம் உண்டு. அவங்கள வந்து பிரதமராக்கி அழகி பா அழகு பார்த்தவர் வந்து பெருந்தலைவர் காமராஜர். ஸோ பெரியாரை பத்தி சொல்லணும் அப்படின்னு சொன்னா ஒரு பச்சை தமிழன்னு சொல்லிட்டு அவரு சொல்ற ஒரு வார்த்தையும் உண்டு.
ஆஹ் இன்னும் ஒரு பத்து ஆண்டு காலம் வந்து இவரை வந்து பத்திரமா பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அறுபத்தி நாலுல நடந்த ஒரு பொதுக்கூட்டத்துல வந்து சொன்ன விஷயங்கள். ஏன்னா வந்து இந்த ஒன்பது ஆண்டு காலம் வந்து நமக்கு கொடுத்த ஒரு ஆட்சிகள்லாம் வந்து மக்களோட பணி, மக்களுக்கு தேவையான விஷயங்கள் வந்து இவரோட ஆட்சி காலத்துல நடந்தது வந்து இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் கூட எப்படி நடந்துதான்னு தெரியல. அந்த சுபிட்சமான ஒரு ஆட்சியை கொடுத்த ஒரு பெருந்தலைவர் இவர். அதனால மக்களே, பத்தாண்டு காலம் இவர் வந்து நல்லா பத்திரமா புடிச்சுக்குங்க, இன்னும் நம்ம நாட்டுக்கு தேவையான நிறைய விஷயங்கள் இவர் வழியா தான் நம்ம பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொது மேடையில தாத்தாவை பத்தி பெருமையா சொன்னவர் தான் பெரியார்.
பேரறிஞர் அண்ணா, கலைஞர் கருணாநிதி எல்லாருடையும் ஒரு நட்பு பாராட்டிய
நிச்சயமா இவங்க இவங்களுக்குள்ள நம்ம அரசியல் ரீதியா நம்ம வந்து எப்படி எப்படியோ பேசுவாங்க. அப்படிலாம் இருந்தாலும் இவங்களுக்குள்ள வந்து ஒரு நல்ல ஒரு நட்பு இருந்துச்சு. ஆஹ் இப்ப இருக்க நம்ம சிஎம் அவர்கள் வந்து கல்யாணத்துக்கு ஆஹ் இவங்க வந்து தாத்தா வந்து நீங்க வந்து வாழ்த்தியே ஆகணும்னு சொல்லிட்டு முன்னாள் முதலமைச்சர் நம்ம கருணாநிதி அவர்கள் சொல்லியிருந்தாங்க. சொல்லும் போது தாத்தா வந்து கால் அப்ப வந்து அடிபட்டு நடக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அப்ப வந்து இல்ல நீங்க வந்து பிள்ளைங்களை வாழ்த்தியே ஆகணும், அதுக்கேத்த மாதிரி நான் மேடை அமைப்பேன்னு சொல்லிட்டு அந்த ஸ்டேஜ் வரைக்கும் கார் வர்றதுக்கு சருகல் வந்து போட்டு வச்சிருந்தாங்க. அப்படி வந்து நம்ம இப்ப இருக்க சிஎம் அவர்களை வந்து தாத்தா வந்து பிளஸ் பண்ணதும் உண்டு. ஸோ அந்த ஒரு விஷயமும் சொல்லலாம். இவர் வந்து ஆவடியில வந்து ஒரு பெரிய பொதுக்கூட்டம் மாநாடு மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுக்குள்ளேயும் ஒரு அரசியல் சொல்லலாம், இல்லைன்னா அதுக்குள்ள இருக்க சில விஷயங்கள். அப்ப ராஜாஜி வந்து ஆஹ் காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருந்தாங்க. அப்ப வந்து தாத்தாவை வந்து அந்த நேரத்துல நிராகரிச்சுட்டு இந்த தா இவரு காந்தி அவர்கள் வரது கூட சொல்றதுக்கு இல்லை. அந்த விஷயம் கடைசி நேரத்துல தெரிஞ்சுட்டு தாத்தா அந்த ஸ்பாட்ல வந்து நின்னாங்க. ஸோ நின்று அதுக்கப்புறமா அவரை வரவேற்று அந்த மீட்டிங் நல்லபடியா முடிஞ்சு அவங்கள வழி அனுப்புனது உண்டு. அந்த புகைப்படம் தான் இது.
நிறைய செய்திகள், நிறைய புகைப்படங்களை பார்க்கும்போது ஆஹ் ஆஹ் பெருந்தலைவரை ஈன்றெடுத்த அன்னை சிவகாமி அம்மையாருடைய புகைப்படம் இல்லையா? எனக்கு இதை பார்த்த உடனே என்ன ஞாபகம் வருதுன்னா, கவிஞர் கண்ணதாசன் பட்டணத்தில் பூதம் திரைப்படத்துல ஒரு பாடலை எழுதுறார். அப்போ வந்து காமராசருக்கும் கண்ணதாசனுக்கும் ஒரு ஏதோ மனஸ்தாபன்றனால பேசிக்காத ஒரு சூழ்நிலை. இதை வந்து தணிக்கணும்னு கண்ணதாசன் முயற்சி முடிவு பண்ணி முயற்சி பண்றாரு. அப்போ ஒரு பாடல் எழுதணும்னப்போ அந்த சிவகாமி மகனிடம் தூது சொல்லடி, உன்னை நாளும் சேரும் நாள் பார்க்க சொல்லடி அப்படின்னு. அந்த பாட்டினுடைய பின்னணி என்னன்னு கேட்கும்போது அது வந்து அந்த திரைப்படத்துல பார்க்கும்போது ஒரு நாயகனும் நாயகியும் பாடிக்கிற மாதிரி இருந்தாலுமே கூட அது கண்ணதாசன் அவர்கள் பெருந்தலைவருக்கு எழுதின ஒரு பாடல், அதனுடைய பின்னணி தான் அப்படின்னு.
கவிதை வரிகள்ல அவர் சொன்ன தூதுதான் அது.
பெருந்தலைவர் குறித்து நம்ம படிச்சு பார்த்து திரைப்படத்துல பார்த்து சில விஷயங்கள் பார்க்கும்போது அது வாழ்க்கையில நடந்ததெல்லாம் பார்த்து புரிஞ்சுக்கிறோம். அந்த விதத்துல ஆஹ் அம்மாக்காக வந்து ஒரு பைப் லைனை போட்டு கொடுத்தாங்க இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள். அதை காமராஜர் கண்டிச்சு அந்த பைப் வேண்டாம் தூக்குங்க அப்படின்னாரு. அந்த குடிநீர் குழாய் அது எங்க, எந்த இடம் இந்த வீட்டுல?
இந்த இடத்துலதான் இப்ப தாத்தாவோட இது இருக்கு.
இங்க நடந்தது, இங்க இருந்தது அது.
ஆமா, இந்த இடத்துல இருந்துச்சு.
சரி,
அதுக்கு முன்னாடி என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா, உள்துறை அமைச்சர் வந்து மஜீத் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இந்த பக்கமா வந்திருக்காங்க. வரும்போது பாத்தீங்கன்னா இதுக்கு அடுத்த சந்துல வந்து தண்ணி வந்து பிடிக்கிறதுக்கு இருந்தது. அப்ப வந்து தாத்தாவோட தங்கச்சி நாகம்மாள்ல அவங்க வந்து அங்க இருந்து தண்ணி எடுத்துட்டு வர்றதுக்காக நின்றுருக்காங்க. அதை பார்த்துட்டே அவர் வந்திருக்காரு. வந்த உடனே எங்க நாகம்மா எங்கன்னு கேட்டிருக்காங்க. தண்ணி பிடிக்க போயிருக்கான்னு சொல்லி பாட்டி சொல்லியிருக்காங்க. சொன்ன உடனே இவர் என்ன பண்ணிருக்காரு, உடனே சரி ஓகே ஒரே நாள்ல ஆஹ் உடனே பைப் லைன் கொடுத்து ஆஹ் இனிமேல் வந்து நீங்க வெளியில போய் பிடிக்க வேண்டாம், இங்கேயே பிடிச்சுக்குங்க அப்படின்னு உடனே பாட்டிக்கு அதெல்லாம் தெரியாது. சரி ஓகே போட்டுட்டாங்க அப்படின்னு உடனே பேசாம இருந்துட்டாங்க. இந்த விஷயம் உடனே தாத்தா காதுக்கு போன உடனே இவரை கூப்பிட்டு சத்தம் போட்டிருக்காரு. நான் என்ன இப்ப இங்க இருக்க முனிசிபாலிட்டி ஆபீஸ்ல வந்து எனக்கு பைப் லைன் கொடுக்கணும்னு சொல்லி நான் வந்து ஏதாவது சொல்லியிருந்தேன்னா, இல்ல பதினெட்டு ரூபாய் வந்து நான் வந்து கட்டணம் எதுவும் கட்டி எனக்கு வந்து குழா வசதி வேணும்னு நான் ஏதாவது சொல்லியிருந்தேனா, எதுவுமே சொல்லாதப்ப நீங்க எப்படி இது பண்ண முடியும்? இல்ல அம்மாவும் தங்கச்சியும் வந்து வெளியே தண்ணி பிடிக்க கஷ்டம். என் வீட்டு அம்மா மட்டுமா, எல்லா பிள்ளைங்களும் எல்லா வீட்டு அம்மாவும் தான் வெளியில இருந்து தண்ணி பிடிக்கிறாங்க. அப்ப எல்லாருக்கும் நீங்க வசதி செஞ்சு பண்ணி கொடுத்துருவீங்களா? நீங்க நாட்டுக்கு என்ன பண்ணணும் தான் உங்களை நான் அனுமதிச்சேனே தவிர என் வீட்டுக்கு என்ன பார்க்கணும்னு சொல்லலை. நானு மொதல் அந்த பைப் லைனை எடுக்கணும்னு சொல்லிட்டு அவரை வந்து தலைமைச் செயலகத்துல கூட்டு வச்சு கண்டிச்சிருக்காரு. அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துல அந்த பைப் லைன் வந்து துண்டிக்கப்பட்டது. அதுக்கு அடுத்த நாள் வந்து அகைன் பாட்டியும் சரி ஆஹ் நாகம்மாள் அவங்க தங்கச்சியும் சரி தண்ணி வெளியில தான் எடுத்தாங்க.
இங்க இருந்து அது பக்கத்து தெருவுக்கு போகணும்.
பக்க சந்து நார்மலா வந்து விருதுநகர் நாவே.